ஜெயலலிதா மறைவை தொடர்ந்து முதல்வரான பன்னீர்செல்வம் சென்னை ஆர் கே நகர் இடைத்தேர்தல் வரை தொடர்வார், பொதுச் செயலராக சசிகலா தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நேரத்தில் புதிய மோதல் ஒன்று உருவாகியுள்ளது. வர்தா புயலால் பெரும் பாதிப்பு ஏற்பட்ட சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் வேகம் காட்டுவது, மாவட்டத்திற்கு ஆறு அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை நியமிப்பது, நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்துவது என்று வேகம் காட்டியதால் முதல்வர் பன்னீர்செல்வத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. சசிகலா பொதுச் செயலராக விரும்பாதவர்களின் கவனம் பன்னீர்செல்வம் பக்கம் திரும்பியது. இந்த சூழ்நிலையில் பிரதமரை சந்தித்து புயல் நிவாரண நிதி கோரி மனு கொடுப்பதற்காக பன்னீர்செல்வம் கடந்த பத்தொன்பதாம் தேதி டெல்லி சென்றார். அவருடன் சசிகலா அறிவுறுத்தலின்படி தம்பித்துரையும் சென்றார். பிரதமரிடம் இருபத்தைந்து நிமிடங்கள் பேசிய தமிழக முதல்வர் பன்னீர்செல்வம் அப்போது சசிகலாவின் பெயரை எங்கும் பயன்படுத்தவில்லை. பொதுவாக அதிமுகவில் எதை செய்தாலும் அம்மா என்று ஜெயலலிதாவின் பெயரை முன்னிறுத்துவது வழக்கம். அதேபோல தற்போது சின்னம்மா என்று முன்னிறுத்த வேண்டும் என்று தம்பித்துரை எதிர்பார்த்திருக்கிறார். ஆனால் அப்படி நடக்காததால் அதிருப்தியடைந்த தம்பித்துரை முதல்வரிடம் கூட சொல்லாமல் டெல்லியிலிருந்து கிளம்பிவிட்டாராம்.